மண்ணுக்கு அடியில் ஆழமாக இரண்டு உருளைக்கிழங்குகள் ஸ்புட் மற்றும் சிப் ஆகியவை அருகருகே கிடக்கின்றன. ஸ்புட் ஆச்சரியத்துடன் மேல் நோக்கி பார்த்தார். ஒரு நாள் நான் உலகை பார்ப்பேன், ஷிப் கொட்டாவி விட்டது. அதையெல்லாம் ஏன் கனவு காண்கிறீர்கள்? மண் சூடாக இருக்கிறது. எங்களுக்கு தேவையான அனைத்தும் இங்கேயே உள்ளன. ஸ்புட் சிரித்தார். ஆனால் மேலே உள்ள உலகத்தைப் பற்றி கனவு கண்டார். ஒரு நாள் காலை நிலம் அதிர்ந்தது. திடீரென்று விவசாயி பெண்ணின் கரடுமுரடான கைகள் மண்ணில் தோண்டி ஸ்புட் மற்றும் சிப்பை சூரிய ஒளியில் இழுத்தன. ஸ்பூட்டின் கண்கள் பிரமிப்பில் விரிந்தன. பார் சிப், வானம், சூரியன் அழகாக இருக்கிறது. ஷிப் பீதியடைந்து விவசாயியின் கையில் நெளிந்தது. இல்லை, நான் தயாராக இல்லை, என்னை திரும்பப் போடு. விவசாயி சிரித்தான். இரண்டு நல்ல உருளைக்கிழங்கு என்று அவர் அழுக்கை துலக்கினார். ஸ்பூடும் சிப்பும் மற்ற புதிய காய்கறிகளுடன் ஒரு கூடையில் அமர்ந்து வண்டி சாலையில் உருண்டு செல்லும்போது துள்ளியது. ஸ்பூட் விளிம்பை எட்டிப் பார்த்தார். காட்சியைக் கண்டு வியந்தார். மரங்கள், பறவைகள், மேகங்கள், இது மிகவும் பெரியது. ஸ்பூட் கூச்சலிட்டார். ஆனால் ஷிப் கூடையில் இறுக்கமாக ஒட்டிக்கொண்டது. எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அவர் புலம்பினார். கொட்டகையில் விவசாயி பெண் ஒரு பெரிய மர மேசையில் ஸ்புட் மற்றும் சிப்பை வைத்தார். ஒரு சிந்தனை முழக்கத்துடன் அவர் ஸ்பட்டை தூக்கி சந்தை கூடையில் இறக்கினார். இல்லை, சிப், ஸ்புட் கத்தினார். விவசாயி பின்னர் சிப்பை எடுத்து கிச்சன் கூடையில் வைத்தார். ஸ்புட், என்னை விட்டு போகாதே. சமையலறையில் பாட்டி நெல் சிப்பை படலத்தில் சுற்றுவதற்கு முன்பு கழுவி மெருகூட்டினார். இல்லை, இல்லை, நான் இரவு உணவிற்கு தயாராக இல்லை, சிப் கத்தினான். அவர் அடுப்பில் வைக்கப்பட்டார். முதலில் பயந்தார். ஆனால் விரைவில் சூடான அரவணைப்பு அவரை சூழ்ந்தது. இது அமைதியானது என்று அவர் நினைத்தார். நான் வித்தியாசமாக உணர்கிறேன். உழவர் சந்தையில் ஸ்புட் பெருமையுடன் காட்சிக்கு அமர்ந்தார். ஒரு சிறுமி அவனை பார்த்து தன் தாயின் கையை இழுத்தாள். அம்மா, எனக்கு இது வேண்டும். அவளின் அம்மா சிரித்துக் கொண்டே அவனை தூக்கினாள். சரி, அவனை வீட்டிற்கு அழைத்துச் செல்வோம். ஸ்பூட் பெருமையுடன் ஒளிர்ந்தது. ஆம், நான் சிறப்பு, நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஆனால் சமையலறைக்கு பதிலாக சிறுமி தனது தோட்டத்திற்கு ஸ்பூட்டை கொண்டு வந்தாள். அவள் ஒரு குழி தோண்டி அவனை உள்ளே வைத்து அவனைச் சுற்றியுள்ள மண்ணைத் தட்டினாள்.
மிஸ்டர் உருளைக்கிழங்கு, பெரிதாகவும் வலுவாகவும் வளருங்கள் என்று அவள் சொன்னாள். குளிர்ந்த மண் தன்னை மீண்டும் ஒருமுறை கட்டிப்பிடிப்பதை ஸ்புட் உணர்ந்தார். மீண்டும் மண்ணுக்கு, ஆனால் அதே போலில்லை என்று அவர் நினைத்தார். அவரது இதயம் அமைதியாக இருந்தது. வாரங்களுக்குப் பிறகு சிறுமியின் தோட்டத்தில் ஸ்பூட் நடப்பட்ட மண்ணில் ஒரு பச்சை தளிர் தள்ளப்பட்டது. அவருக்கு கீழே சிறிய உருளைக்கிழங்குகள் வளர்ந்து கொண்டிருந்தன. பார் அம்மா, அவர் வளர்ந்து வருகிறார். அந்தச் சிறுமி செடிக்கு தண்ணீர் ஊற்றினாள். ஸ்பூட்டின் குரல் மண்ணிலிருந்து எதிரொலித்தது. சாகசம் என்றால் உலகத்தை பார்ப்பது என்று நினைத்தேன். ஆனால் சில நேரங்களில் மிகப்பெரிய சாகசம் புதியதாக வளர்கிறது. ஸ்புட் மற்றும் சிப் பிரிவை எதிர்கொள்கின்றன. ஆனால் நண்பர்கள் பிரிந்தாலும் அவர்களின் பயணங்கள் இன்னும் அர்த்தமுள்ளதாக இருப்பதை அவர்கள் இருவரும் அறிந்து கொள்கிறார்கள். சில நேரங்களில் விடுவிப்பது ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த வழியில் வளர அனுமதிக்கிறது. நன்றி.